அன் அபி ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கால வ குல்லனி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஹ்ஃபிலு ஸகாத் ரமலான் ஃபாதானி ஆத்தி ஃபஜஅல யஹ்சு மின தாம் ஃபஅخذته வ குல்து லஅர்ஃபஉக இலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கால இன்னனி முஹ்தாஜு அலா இபாதி وعلى الحاجة شديدة. قال فخليت عنه فأصبحت وقال النبي صلى الله عليه وسلم. ஹஜரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், சதகத்துல் ஃபித்ரின் பொருட்களை பாதுகாக்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை நியமித்திருந்தார்கள். ஒருவன் வந்து தன் இரு கைகள் நிரம்ப தானியத்தை அள்ளினான். நான் அவனை பிடித்து கொண்டு நிச்சயமாக உன்னை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூட்டிச் செல்வேன் என்றேன். நான் ஒரு ஏழை, மிகவும் தேவை உடையவன் என்றான். அவனை நான் விட்டுவிட்டேன். உன்னுடைய மறுநாள் காலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தேன். யா ரசூலல்லாஹ், அபூ ஹுரைராவே உன்னுடைய கைதி நேற்று இரவு என்ன செய்தார் என்று வினவினார்கள். இச்சம்பவத்தை அல்லாஹ் தஆலா முன்பே அன்னாருக்கு அறிவித்திருந்தான். யா ரசூலல்லாஹ், அவன் தனது தேவையையும் தன் குடும்ப சுமையை பற்றியும் முறையிட்டான். அதனால் அவன் மீது இரக்கப்பட்டு அவனை விட்டுவிட்டேன் என்றேன். அவன் பொய் சொன்னான், மறுபடியும் அவன் வருவான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்து கூறினார்கள். ரசூலுல்லாஹ் அவர்கள் சொல்லிவிட்டதால் அவன் மீண்டும் வருவான் என்ற நம்பிக்கை எனக்கு இருந்தது. எனவே அவன் வருகையை எதிர்பார்த்திருந்தேன். அவன் வந்து தன் இரு கைகளால் தானியத்தை அள்ள ஆரம்பித்தான். நான் அவனை பிடித்து உன்னை நிச்சயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அழைத்து செல்வேன் என்றேன். என்னை விட்டு விடுங்கள், நான் தேவையுடையவன், என் மீது மனை மக்களை பராமரிக்கும் பொறுப்பு இருக்கிறது, இனி நான் இங்கு வரவே மாட்டேன் என்றான். அவன் மீது இரக்கம் வந்துவிடவே அவனை விட்டுவிட்டேன். காலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ ஹுரைராவே நேற்று இரவு உமது கைதி என்ன செய்தார் என்று மீண்டும் கேட்க, யா ரசூலல்லாஹ், அவன் தன் அதிகமான தேவையையும் தன் குடும்பத்தின் வறுமையையும் முறையிட்டான். அதனால் அவன் மீது இரக்கப்பட்டு விட்டுவிட்டேன் என்றேன். எச்சரிக்கையாக இருக்கவும், அவன் பொய் சொல்கிறான், மீண்டும் வருவான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆகையால் மீண்டும் நான் அவனை எதிர்பார்த்திருந்தேன். மறுநாள் இரவு அவன் வந்தான். தன் இரு கைகளாலும் தானியத்தை அள்ளத் தொடங்கினான். நான் அவனை பிடித்து, உன்னை கண்டிப்பாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அழைத்து செல்வேன். இது மூன்றாவதும் கடைசி முறையுமாகும். இனிமேல் வரவே மாட்டேன் என்று சொல்லியிருந்தாய், மறுபடியும் வந்துவிட்டாய் என்றேன். உமக்கு சில கலிமாக்களை சொல்லித் தருகிறேன். அதன் காரணமாக அல்லாஹ் தாலா உமக்கு பலன் அளிப்பான், என்னை விட்டுவிடும் என்றான். அவை யாவை என்றேன். நீ தூங்கச் சென்றால் ஆயத்துல் குர்சியை ஓதிக்கொள்ளும். உமக்காக அல்லாஹ் தாலாவின் புறத்திலிருந்து பாதுகாவலர் ஒருவர் நியமிக்கப்படுவார். காலை வரை எந்த ஷைத்தானும் உம்மை நெருங்க மாட்டான் என்று சொன்னார். காலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நேற்று இரவு உமது கைதி என்ன செய்தான் என்று கேட்டார். யா ரசூலல்லாஹ், அவன் என்னிடம் உனக்கு சில வார்த்தைகளை கற்பிப்பேன், அதனை கொண்டு அல்லாஹ் உனக்கு பலன் அளிப்பான் என்று சொன்னான். அதனால் இம்முறையும் அவனை விட்டுவிட்டேன் என்று கூறினேன். அக்கலிமாக்கள் யாவை என ரசூலுல்லாஹ் அவர்கள் கேட்டார்கள். நீ தூங்கச் சென்றால் ஆயத்துல் குர்சியை ஓதிக்கொள்ளும். அல்லாஹ் தாலா உமக்காக ஒரு பாதுகாவலரை நியமிப்பான். காலை வரை எந்த ஷைத்தானும் அருகில் வரமாட்டான் என்று கூறினான் என்றேன். ஹதீஸின் அறிவிப்பாளர் கூறுகிறார், சஹாபா பெருமக்கள் நற்காரியங்களில் அதிக பேராசை கொண்டவர்களாக இருந்தனர். இதன் கடைசி தடவை நல்ல விஷயத்தை கேட்டு அவரை விட்டுவிட்டார்கள். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள், அவன் பொய்யன், உம்மிடம் உன்னை கூறிவிட்டான், உம்மிடம் உண்மையை கூறிவிட்டான். அபூ ஹுரைராவே, 3 இரவுகளாக உம்மிடம் பேசியவன் யார் தெரியுமா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். தெரியாது என்றேன். அவன்தான் ஷைத்தான். சதக்காவின் பொருட்களை தமது சூழ்ச்சிகளால் நஷ்டம் ஏற்படுத்த அவர் வந்தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஹஜரத் அபூ அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே அறிவிப்பில் உமது வீட்டில் ஆயத்துல் குர்சியை ஓதி வாரும், உம்மிடம் ஷைத்தான் ஜின் யாரும் வரமாட்டார்கள் என்று ஷைத்தான் கூறி சென்றுள்ளார் என்று கூறினார்கள்.